ஒரு நல்ல படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக மக்கள் அந்த படத்தை கைவிட மாட்டாங்க. அந்த படம் சின்ன பட்ஜெட் படமா பெரிய பட்ஜெட் படமா அப்படிங்கிற அந்த கவலையே கிடையாது. சின்ன ஹீரோவா பெரிய ஹீரோவா அப்படிங்கிற அக்கறையும் கிடையாது. படம் நல்லா இருக்கா, எங்களை என்டர்டெயின் பண்ணுதா, ரெண்டு மணி நேரம் கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இருக்கா, அப்போது நாங்கள் அந்த படத்தை சூப்பர்னு சொல்லுவோம். வெளியே போய் நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட படம் சூப்பர், தியேட்டரில் போய் தாராளமாக பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லுவோம். அப்படிங்கிறது தான் ஆடியன்ஸோட எப்பவுமே அந்த முடிவில் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு நல்ல படத்தோட பெரிய படம் ரிலீஸ் ஆகி அந்த பெரிய படம் நல்லா இல்லை அப்படின்னாலும் அதையும் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா tourist family மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கான விமர்சனமும் வசூலும் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி வசூலை தாண்டி போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி சசிகுமாரோட படம் இந்த அளவுக்கு வசூல் பண்ணி பல வருடங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட சுந்தரபாண்டியன் குட்டி புலி வசூலுக்கு அப்புறம் அவருக்கு மிகப்பெரிய வசூல் படம் அப்படின்னா இந்த tourist family அப்படிங்கிற படம் தான். இப்போ படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட மூன்று வாரங்களாக போகுது. ஆனாலும் கூட அந்த படத்தோட வசூல் இப்போ வரையும் குறையில அப்படிங்கிறது தான் விசேஷம். இத்தனைக்கும் பாருங்க, இந்த வாரம் மூன்று படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல், சூரியோட மாமன், நம்ம யோகி பாபுவோட ஜோரா கை தட்டுங்க அப்படிங்கிறது தான். இதில் சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் முதல் நாளில் ரெண்டு கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்குது, முதல் இடத்துல இருந்துச்சு. அடுத்ததாக சூரிய அடித்த மாமன் படம் முதல் நாளில் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. இப்போ இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் படங்கள், அதால் ரிலீஸ் ஆச்சு, வசூலாகுது, ஓகே. ஆனால் பாருங்க, இந்த ரெண்டு படங்கள் ஈக்குவலா மூணாவது வாரம் ஓடிட்டு இருக்க இந்த tourist family படையும் வசூலை பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஏற்கனவே ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. இப்போ வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்தை வந்து இந்த படம் பெற்றிருக்குது. இது சாதாரண விஷயம் இல்லை. இதே ரேஞ்சில் போச்சுன்னா தக் லைஃப் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த tourist family வசூல் ஆட்டம் கொஞ்சம் கூட குறையாது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ சந்தானம் சூரியை வீழ்த்திய சசிகுமார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு ஹீரோ தான், ஆனாலும் கூட இந்த tourist family படம் அவரை மேலும் மேலும் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.